வணக்கம். இந்தியா தற்போது உலகில் மிக அதிகமான ஆயுதங்களை இறக்குமதி செய்யும் நாடாக உள்ளது. முன்பு இந்த இடத்தில் சீனா இருந்தது. சீனா தன்னிறைவு அடைய தொடங்கியது முதல் இப்போது இந்தியா முதலிடத்தில் உள்ளது. இன்றும் அதிக ஆயுதங்களை இறக்குமதி செய்யும் முதல் 10 நாடுகளில் ஒன்றாக சீனாவும் தான் உள்ளது. இந்தியாவின் drdo தலைவர் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கை அதிர்ச்சியாக, ஆச்சரியமாக, மகிழ்ச்சியாக உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து வரும் 4-5 ஆண்டுகளில் இந்தியா தற்காப்பு உற்பத்தியில் 90% தன்னிறைவு அடையும் என்று கூறியுள்ளார் அவர். அதிக ஆயுதங்களை இறக்குமதி செய்யும் ஒரு நாடு அடுத்த 4-5 ஆண்டுகளில் இப்படி ஒரு பெரிய முன்னேற்றம் அடையும் என்றால் அது ஒரு சாதாரண விஷயமே அல்ல. இது இந்தியாவின் நீண்டகால முயற்சியின் விளைவாகும். இப்போது இந்தியா பல ஆயுதங்களை இறக்குமதி செய்கிறது என்பது ஒரு உண்மையாகும். ஆனால் அடுத்த 5 ஆண்டுகளில் இந்த இறக்குமதியை குறைக்க முடியும் என்பது மட்டுமல்லாமல் நமக்கு தேவையான 90% ஆயுதங்களை இந்தியாவிலேயே தயாரிக்கும் திறன் கிடைக்கும். 100% தன்னிறைவு என்பது எந்த நாட்டிற்கும் சாத்தியமில்லாத ஒன்றாகும். அமெரிக்காவை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் தயாரிக்கும் ஆயுதங்களின் பல பாகங்கள் அல்லது முக்கிய தொழில்நுட்பங்கள் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து கூட வாங்கப்படுகின்றன. ஒரு விமானத்தை அமெரிக்கா தயாரிக்கும் போது அதன் அனைத்து பாகங்களும் அங்கேயே தயாரிக்கப்படுவதில்லை. ஆனாலும் 60 முதல் 70% அமெரிக்காவில் தான் தயாரிக்கப்படுமாக இருக்கும். அப்படியாகும்போது இந்தியாவும் 90% தன்னிறைவு அடையும் என்றால் அமெரிக்கா, சீனா, ரஷ்யாவை போல் ஆயுதங்களை தானே தயாரிக்கும் திறன் பெறும் என்பதாகும் அதன் பொருள். இதன் பின்னில் நமக்கு மற்றுமொரு நன்மையும் உள்ளது. இந்தியா பன்னாட்டு அளவில் ஒரு நடுநிலை நாடாக உள்ளது. அதனால் அமெரிக்கா, ரஷ்யா அல்லது தென்கிழக்காசிய நாடுகளுடன் ஆயுத ஒப்பந்தங்கள் செய்ய முடியும். பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா, வியட்நாம் போன்ற நாடுகள் இந்திய ஆயுதங்களை வாங்க ஆர்வம் காட்டியுள்ளன. ட்ரோன்கள், UAVக்கள், ஆளில்லா போர் விமானங்கள் தயாரிப்பதில் இந்தியா ஒரு முக்கிய சக்தியாக மாறி வருகிறது என்றும் drdo தலைவர் மேலும் கூறியுள்ளார். drdo, isro போன்ற அமைப்புகளின் தலைவர்கள் எதையும் உறுதியாகத்தான் கூறுவார்கள். அதிகாரிகள், அரசியல்வாதிகள் போல் வெறும் அறிக்கைகளை அவர்கள் வெளியிட மாட்டார்கள். எனவே இந்தியாவுக்கு இது ஒரு நல்ல காலம் வரவுள்ளது என்பதன் அறிகுறியாகும். அடுத்த 4-5 ஆண்டுகளில் 90% ஆயுத தயாரிப்பில் தன்னிறைவு அடைய முடியும். பிற நாடுகளை சார்ந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. தற்போது ரஷ்யா உட்பட உள்ள நாடுகளிடமிருந்து அதிகப்படியான ஆயுதங்கள் வாங்க வேண்டிய நிலை நிச்சயம் உள்ளது நமக்கு. எதனால் இந்த 4-5 ஆண்டுகள் முக்கியத்துவம் பெறுகின்றன? தேஜஸ் போர் விமானம் மார்க் 1 தொடர்ந்து மேம்பட்ட மார்க் 2 விமானத்தின் உற்பத்தி தொடங்கப் போகிறது. இந்தியாவின் 5ஆம் தலைமுறை போர் விமான தயாரிப்பிற்கான AMCA திட்டம் இறுதிக்கட்டத்தில் உள்ளது. அதனால் போர் விமானங்கள் விஷயத்திலேயே மற்ற நாடுகளை சார்ந்திருப்பதை குறைக்கப் போகிறோம். ரஷ்யாவிலிருந்து வாங்கிய S-400 விட மேம்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகள் உருவாக்கப்படுகின்றன. டாங்குகள், பீரங்கிகள், துப்பாக்கிகள் போன்றவை இந்தியாவிலேயே தயாரிக்கப்படுகின்றன. போர்க்கப்பல்கள், விமானம் தாங்கி கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் இந்தியாவிலேயே தயாரிக்கப்படுகின்றன. இவை அனைத்தும் இந்தியா தன்னிறைவு அடைவதற்கான அறிகுறிகளாகும்.
drdo தலைவர் கூறியபடி அடுத்த 4-5 ஆண்டுகளில் 90% தன்னிறைவு பெற்ற நாடாக இந்தியா நிச்சயம் மாறும். அதன் பிறகு இந்தியா ஆயுத ஏற்றுமதியில் அதிக கவனம் செலுத்தும். ஆசியாவின் பல நாடுகள், லத்தீன் அமெரிக்க நாடுகள் எல்லாம் பெருமளவில் இந்திய ஆயுதங்களை வாங்குவதற்கான சாத்தியம் நிறையவே உள்ளது.